டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
It's our great pleasure to invite our Honorable Chief Guest, Mister A. Mukthar Ahmed Sir, Kelvi Nayagan, Managing Director, My India twenty-four by seven channel, to take the stage and share his thought with us today. With due respect, I invite our sir to deliver the keynote address.
சிறப்புமிக்க கிரசன்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மற்றும் சர்வதேச சிபிஎஸ் பள்ளியின் முப்பத்தி ஒன்பதாவது இவ்வாண்டு விழாவில் நான் பங்கேற்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். இந்த வாய்ப்பினை நல்கியிருக்கின்ற பாசத்திற்கும் மரியாதைக்குரிய இப்பள்ளியின் தாளாளர், தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் உங்கள் அனைவருக்கும் என் இதயம் கனிந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். மாதா பிதா குரு தெய்வம் என்பதற்கிணங்க பெற்றோர்களுக்கு அடுத்தபடியாக நம்மை வழிநடத்துபவர்கள் ஆசிரியர்களே. நல்ல குருவை அடைந்தவர்களே சமூகத்தில் உயர்ந்த நிலை அடைவார் என்பது சொல்வது உண்டு. பெற்றோர்களுக்கு அடுத்து ஒழுக்கத்தையும் அறிவையும் கொடுப்பதில் முக்கிய பங்கு வகிப்பது கல்விக்கூடமே. ஏனென்றால் பல அறிஞர்களையும் பல மேதைகளையும் பல மருத்துவர்களையும் விளையாட்டு வீரர்களையும் திறமைசாலிகளையும் விஞ்ஞானிகளையும் இவ்வுலகத்திற்கு அறிமுகப்படுத்துவது பள்ளிக்கூடமும் பள்ளிக்கூடத்தின் ஆசிரியர்கள் மட்டுமே. உலகத்தில் பல ஒழுக்கமுள்ள மனிதர்களை உருவாக்கும் அறிவுக்கூடம் பள்ளிக்கூடம். இளம் வயதில் முற்போக்கு சிந்தனையும் ஒரு மனிதன் சமூகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்று மாணவர்களுக்கு அறிவு புகட்டும் அறிவு கூடம் தான் இந்த பள்ளிக்கூடம். சமூக நெறிகளை கற்றுக் கொடுப்பதும் பள்ளிக்கூடம் தான். இயற்கை வளங்களை பாதுகாக்கவும் அதன் முக்கியத்துவத்தை பேணி பாதுகாக்கவும் பள்ளிக்கூடம் தான். பள்ளி வளாகத்தில் இருக்கும் மரம், செடி, கொடிகள் அவருடைய முக்கியத்துவத்தையும் எடுத்துரைக்கின்றன. அது மட்டுமா, பள்ளி வளாகத்தில் துப்புரவு செய்யும் பணியாளர்களின் அந்த பணி கூட ஒரு காட்சி பாடம்தான். பள்ளிக்கூடத்தில் விளையாட்டு மைதானங்கள் இருக்கின்றன. அவருடைய முக்கியத்துவம் என்னவென்றால் கல்வியே ஒரு ஒரு மனிதனை சிறந்தவராகவும் ஆற்றல் மிகுந்தவராகவும் மாற்றுவதில்லை. ஆரோக்கியமான உடல் மிகவும் முக்கியம். அதே சமயத்தில் உடல் சார்ந்த செயல்பாடுகள் மிகவும் முக்கியம். ஆனால் இன்றைய காலத்து நவீன மாணவர்கள், நவீன பிள்ளைகளுக்கு உடல் சார்ந்த செயல்பாடுகள் இருப்பதில்லை, ஒன்று தவிர்த்திருக்கின்றனர். அதற்கு மிக முக்கிய காரணம் mobile phone, internet, Facebook, Instagram, YouTube போன்ற இணையதள வழிகள். ஆகவே இன்று இருக்கக்கூடிய மாணவர்கள் ஒரு விஷயம் புரிந்து கொள்ள வேண்டும். இது மாணவர்களுக்கு மட்டுமல்ல, பெற்றோர்களுக்கும் எல்லோருக்கும் இரண்டு விஷயங்கள். அந்த இரண்டு விஷயங்கள், இரண்டு பாதைகளை நீங்கள் தெரிந்து கொண்டால் இந்த இரண்டு பாதையை நீங்கள் புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றியாளர்கள். அது தவறான பாதை, அந்த இரண்டு பாதை. ஆனால் இந்த இரண்டு பாதை மட்டும் பயன்படுத்தக்கூடாது. இது பெற்றோருக்கும் பொருந்தும், பிள்ளைகளுக்கும் பொருந்தும், எல்லோருக்கும் பொருந்தும். முதல் ஒரு தவறான பாதை மது, புகையிலை, சிகரெட்டு போன்ற விஷயங்கள். அது மிகவும் தவறான பாதை. அந்த பாதையில் சென்றவர்கள் மீண்டதில்லை. அதற்கு அடுத்தபடியாக மற்றொரு பாதை mobile phone, Facebook, Instagram, YouTube, internet, இதுவெல்லாம். இவையெல்லாம் இன்று ஆக்கப்பூர்வமான விஷயங்கள். இதை நாம் பயன்படுத்த வேண்டும், பயன்படுத்த தவறல்ல. ஆனால் அது நம்மை பயன்படுத்துகின்றது. இது மிகவும் ஆபத்தானது. பெற்றோர்களும் பிள்ளைகளும் எல்லோருமே இந்த மொபைல் போனில் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையில் இருக்கின்றார்கள். இது சில சமயத்தில், சில காலகட்டத்தில் வாழ்க்கை எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலையில் தற்கொலைக்கு தூண்டும் செயல்பாட்டிற்கும் அதை நம்மை வழிநடத்துகின்றது. மாணவர்கள் ஜெயிப்பதற்கு இந்த இரண்டு வழிகள். இந்த இரண்டு வழிகளும் பார்க்கும்போது முக்கியமாக இந்த mobile phone, internet, Facebook, Instagram இவை மாணவர்களும் பெற்றோர்களும் சூழ்ந்திருக்கின்றனர். என்ன காரணம் என்றால் மாணவர்களுக்கு படிப்பு என்பது பயம், அது தனக்கு பிடிக்கவில்லை. ஐந்து லெசன் ஐந்து சப்ஜெக்ட் இருக்கா, அந்த ஐந்து சப்ஜெக்ட் ரெண்டு சப்ஜெக்ட் பிடிக்குது, மீதி பிடிக்கல. ஆனாலும் படிச்சாகணும், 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 படிச்சாகணும். அந்த சமயத்தில் போனை பார்த்தா மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருக்கின்றது. பள்ளிக்கூடத்துடைய படிப்பையும் புத்தகத்தையும் பார்த்தால் மனசுக்கு வேதனையா இருக்கு. அதனால் மன உளைச்சலுக்கு ஆளாகின்றோம். இதைத்தான் பெற்றோர்களும் நல்ல விஷயங்கள் செய்யும் போது நமக்கு சுகம் தராது. எந்த விஷயங்கள் உங்களுக்கு சுகம் தருகின்றதோ, எந்த விஷயங்கள் உங்களுக்கு மகிழ்ச்சி தருகின்றதோ அது உங்கள் எதிர்காலத்தை அழித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் படிக்க வேண்டும், படிப்பது நமது கடமை. நாம் பல கனவுகள் காணலாம், பல லட்சியங்கள் நாம் கனவாக காணலாம். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் மாணவராகிய நீங்கள் படிக்க வேண்டும், படிக்க வேண்டும், படிக்க வேண்டும். இதை தவிர்த்து உங்களுக்கு வேறு வேலையே இல்லை. படிக்கவில்லை என்றால் வாழ்க்கை இல்லை என்ற நிலைக்கு இன்னைக்கு தள்ளப்பட்டிருக்கு. நமக்கு சுகம் தரக்கூடிய விஷயங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நானும் ஒரு காலத்தில் மாணவன் தான். எனக்கும் இந்த படிப்பு பிடிக்காது, இந்த படிப்பு அவசியம் இல்லை, ஆசிரியர்கள் பிடிக்காது, பெற்றோர்கள் இந்த படிப்பை என்னை படிக்க சொல்வதால் எனக்கு அவர்களும் பிடிக்காது. ஒரு காலகட்டத்தில் நாம் வளர்ந்த பிறகு மாணவருடன் எப்படி விளையாடி கொண்டு பேசிக்கொண்டு ஆட்டடித்துக் கொண்டு நேரத்தை வீணடிப்போமோ அப்படி இருக்கும்போது எனக்குள் என்னுடைய நண்பன் ஒருவன் சொன்னான், என்னடா நீ படிக்கவே இல்லையே, என்னடா பண்ண போறேன்னு கேட்டான். எங்க அப்பாவோட பிசினஸ் இருக்கு, நான் பார்த்துக்க போறேன் அப்படின்னு சொன்னான். அப்போ நான் யோசிச்சேன், நான் என்ன பண்ண போறேன், நான் என்ன பண்ண போறேன்?
ஜாலியா இருக்கிறேன், ஃப்ரெண்டு கூட இருக்கிறேன், ஃப்ரெண்டுங்க டீ காஃபி தராங்க, கூட பயணிக்கிறாங்க, ஜாலியா இருக்காங்க, எல்லாருமே இருப்பாங்க. கடைசி வரைக்கும் என்னுடன் இருப்பார்களா, என்னுடன் பயணிப்பார்களா? அப்ப நாளைக்கு நான் என்ன ஆவேன்? அந்த எண்ணம் சிந்தனை என்னை ஆட்டி படைத்தது. மிகவும் யோசித்தேன். இரண்டு மூன்று நாட்களாக ஐந்து நாட்களாக யோசித்து யோசித்து பார்த்தேன். இதெல்லாம் ஓகே, நாளைக்கு முடிந்த பிறகு என்ன ஆகும், என் வாழ்க்கை என்ன ஆகும், நான் என்ன செய்வேன், எனக்கு வேற ஏதாவது வழி உண்டா, வேற ஏதாவது பாதை உண்டா? மொபைல் போன் இருக்கு, இன்டர்நெட் இருக்கு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டர் இருக்கு, எல்லாமே இருக்கு, சுகமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு, இன்பம் தருகின்றது, இன்னும் பார்க்கணுன்ற எண்ணம் சிந்தனை வருகின்றது. இதை பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் இது எனக்கு கசப்பாக போயிட்டு நாளைக்கு நான் என்ன பண்ண போறேன் என்ற கேள்வி வரும்போது எனக்குள்ள இனிமே ஒரு முடிவு பண்ணும். இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு நாளைக்கு நான் என்ன ஆக போகிறேன், நான் இந்த உலகத்துல என்ன செய்ய போகின்றேன், என்ன சாதிக்க போகின்றேன், எனக்கு என்ன அவசியம்? படிப்பு தான். அப்போ இந்த படிப்பு என்று ஒரு பாதையை தவிர வேறு பாதை இல்லை என்பது உணர்ந்தேன். அதை உணர்ந்த பிறகுதான் அதற்காக முயற்சி செய்தேன். படிக்கும்போது பின்னாடி பெஞ்சில் இருந்த நான் இன்னைக்கு முன்னாடி பெஞ்சில் நிற்கிறேன். அதற்கு காரணம் என்னுடைய தவறுகளை நான் உணர்ந்து கொண்டதால், என்னுடைய பாதை எது என்பது நான் ஏற்றுக்கொண்டதால் படிப்பு படிப்பு இருந்தேன். படிப்பு தான். அப்போது ஒரு தார்மீக மந்திரத்தை எடுத்தேன். அது என்ன மந்திரம் என்றால், படிக்கும் போது மொபைல் போன் பார்க்க வேண்டும், சினிமா பார்க்க வேண்டும், நகைச்சுவை பார்க்க வேண்டும், இப்படி எண்ணம் சிந்தனை எனக்கும் வந்தது. ஆனால் நான் விடவில்லை. நான் ஏதாவது செய்ய வேண்டும், நான் ஏதாவது சாதிக்க வேண்டும், இந்த உலகத்தில் முன்னேற வேண்டும், நான் சாதிக்க வேண்டும், நான் ஏதாவது செய்ய வேண்டும், நான் முன்னேற வேண்டும் என்ற மந்திரங்கள் சொல்லிக்கொண்டே இருந்தேன். மனசுல ஒரு எண்ணம் வரும், கொஞ்ச நேரம் மொபைல் போன் பார்க்கலாமே. இல்ல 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 இல்லை, நான் சாதிக்கணும், நான் வாழ்க்கையில முன்னேறணும், நான் ஏதாவது செய்யணும். அந்த மந்திரங்கள் நான் சொல்லி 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 எனக்கு வந்த இந்த ஆசைகளையும் எண்ணங்களையும் விரட்டி அடித்தேன். எனக்கு வாழ்க்கையில் முன்னேறி நிற்கிறேன். அது இன்னும் போதாது, இன்னும் முன்னேற வேண்டும். வாழ்க்கையில் பல விஷயங்கள் நம்மை தோல்விக்கு கொண்டு போகும். ஒன்று தூக்கம், அதை நம்மை அழித்துவிடும். இன்னொன்று மொபைல் போன், இதுவும் நம்மை அழித்துவிடும். மற்றொரு பல இச்சையான சில விஷயங்கள், இதுவும் நம்மை அழித்துவிடும். அது மட்டும் இல்லாமல் நகைச்சுவை, நகைச்சுவை வாய்விட்டு சிரித்தால் நோய்விட்டு போகும். நகைச்சுவையே மருந்து, மருந்துதான். எல்லாத்துக்குமே அளவு இருக்கு. அளவுக்கு மீறி மருந்து உட்கொண்டால் அது விஷமாகிவிடும். நகைச்சுவை எப்போது நமக்கு தேவை என்றால், நாம் சற்று தோய்வு இருக்கும் போது ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக நகைச்சுவை பார்க்கலாம். ஆனால் வாழ்க்கை முழுக்க நகைச்சுவை பார்த்தால் நாம் நகைச்சுவை நாயகனாக மாறிவிடுவோம். ஆகவே வாழ்க்கையிலே அன்பிற்குரிய மாணவர்களே, இங்கு பல மாணவர்கள் நீங்கள் இருக்கின்றீர்கள், சற்று சிந்தித்து செயல்பட்டு பாருங்கள். இப்படிதான் பல மாணவர்கள் இருந்தார்கள். இன்னைக்கு சமுதாயத்தில் டாக்டராகவும் கலெக்டராகவும் காவல்துறை உயரதிகாரியாகவும் இருக்கின்றார்கள். ரவுடி பொறுக்கிகளும் இருக்கின்றார்கள். மனசுக்கு வேதனையாக இருக்கின்றது. ஏனென்றால் சின்ன குழந்தைகளாக இருக்கும்போது அவர் சரியான பாதையில் வழிநடத்திருந்தால் இன்னைக்கு அந்த மாணவர்கள் ஒரு பொறுக்கிகளாகவும் ரவுடிகளாகவும் கேடிகளாகவும் சிறையிலும் இருந்திருக்க மாட்டார்கள். எங்கேயோ தவறு நடந்து விட்டது. இந்த சமுதாயத்துக்கு அக்கறை இருக்கின்றது, நமக்கும் அக்கறை இருக்கின்றது. இதை நாம் புரிந்து கொண்டு வாழ்க்கையில் முன்னேற வேண்டும். பெற்றோர்கள் பிள்ளைகளுடைய ரோல் மாடல், கண்ணாடி, கண்ணாடி, அவர்கள் முகம் பார்க்கும் கண்ணாடி, அவை பார்க்கக்கூடிய பாதை.
அவருடைய கதாநாயகன் நீங்கள் தான், நீங்கள் தான். அவர் முன் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும்? இன்னைக்கு பெற்றோர்கள் போன், பிள்ளைகளோட பெற்றோர்கள் அதிகமாக மொபைல் போனில் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை எந்த சமயத்திலும் உங்களை நல்லது செய்யாது. இதனால் பல உறவுகளை நீங்கள் இழப்பீர்கள். உங்களுடைய பிள்ளை எதிர்காலத்தையும் நீங்கள் இழப்பீர்கள். அன்பிற்குரிய மாணவர்களே, நீங்களும் சற்று சிந்தித்து செயல்படுங்கள். நீங்கள் போற்றக்கூடிய, பார்க்கக்கூடிய, புகழக்கூடிய நடிகர் vijay, ajith, நடிகர் surya, இப்படி பல கதாநாயகர்கள் அவர்கள் எப்படி இன்னைக்கு இந்த அளவுக்கு இருக்கின்றார்கள் என்றால், நான் ஏதோ சாதிக்க வேண்டும், நான் ஏதாவது செய்ய வேண்டும், நான் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற மந்திரத்தை எடுத்துக்கொண்டதால் தான் இன்னைக்கு அவர்கள் மிகப்பெரிய கதாநாயகனாக இருக்கின்றார்கள். அதை விட பல மடங்கு கதாநாயகனாக இருக்கக்கூடியவர்கள் நீங்கள் எந்த காரணத்துக்கொண்டும் வழி தவறி சென்று விட்டால் மீண்டும் வரவே முடியாது. இது மிகவும் ஆபத்தான பாதை. ஆகவே மது, புகையிலை மட்டுமல்ல, மொபைல் போன் என்ற பாதையும் மிகவும் ஆபத்தான பாதை. இந்த ஆபத்தான பாதை பள்ளி ஆண்டு விழாவில் நீங்கள் புரிந்து கொண்டு நீங்களும் பெற்றோர்களும் மாணவர்களும் உங்களுடைய பாதையை சரியாக அமைத்துக் கொள்ளுங்கள், வாழ்க்கையில் முன்னேறுங்கள். பாஷா அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்குறுதி கொடுத்துள்ளார்கள். அந்த வாக்குறுதி பாராட்டக்குரியது. ஏனென்றால் இப்படி ஒரு மனம் வேண்டும். அவர் ஒரு கல்விக்கூடம் நடத்தி கொண்டிருக்கின்றார். ஆனால் இவர் இந்த விழாவில் வந்துட்டு தன்னுடைய பள்ளிக்கூட விழாவில் இல்லை என்றாலும் இந்த விழாவில் வந்துட்டு தமிழகத்தில் எந்த மாணவர்கள் ஸ்டேட்டில் மதிப்பெண்கள் பெற்று முன்னிலையில் வருகின்றார்களோ அவருக்கு சிங்கப்பூரில் ஒரு பயணம் மேற்கொண்டு போகின்றேன் என்று சொல்லியுள்ளார். ஆகவே அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். பள்ளி ஆண்டு விழாவில் பங்கேற்பதில் நான் மிகவும் பெருமை கொள்கின்றேன். My India என்பது பேரல்ல, பெருமை. நன்றி.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.